அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய் அவர்களை சந்தித்து பேசிய ஆதவ் அர்ஜுனா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஏதாவது ஒரு கட்சியில் இணைவார் என்று தினசரி ஒரு பத்திரிகையில் வெளிவந்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக அதிமுகவில் அவருக்காக ஒரு பதவியையே உருவாக்கிவிட்டார்கள். அதாவது அதிமுகவில் விளையாட்டு பிரிவு தலைவராக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நியமிக்கப்பட உள்ளார். இதற்காக மிதுன், எடப்பாடி போன்றோர்கள் ஆதவ் அர்ஜுனாவோடு ஆலோசனை நடத்திவிட்டார்கள். ஆதவ் அர்ஜுனாவிற்காக அதிமுகவில் உருவாக்கப்பட்ட பதவி அது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்ததால் அவரை எதிர்கொள்ள ஏதுவாக ஆதவ் அர்ஜுனாவுக்கு இந்த பதவியை உருவாக்கி கொடுத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இன்றோ நாளையோ அதிமுகவில் முறைப்படி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இணைக்கப்படுவார்கள் என கூறப்பட்டு வந்தது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்களை பனையூரில் உள்ள அவரது அலுவலகத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நாற்பது நிமிடம் தனிமையில் சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. இன்றோ அல்லது நாளையோ ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதுதான் தற்பொழுது தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஏற்கனவே அரசியல் ஆலோசகராக திரு ஜான் ஆரோக்கியசாமி செயல்பட்டு வருகிறார். ஜான் ஆரோக்கியசாமி அவர்களினுடைய தலையீட்டால் தான் தமிழக வெற்றிக் கழகம் சொல்லிக்கொள்ளும் அளவிலான சிறப்பான செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநாட்டில் விஜய் அவர்களினுடைய பேச்சையே வரையறுத்து கொடுத்தவர் ஜான் ஆரோக்கியசாமி தான் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்திற்கான கொள்கை தலைவர்களாக உருவாக்கப்பட்டதிலும் ஜான் ஆரோக்கியசாமியினுடைய பங்கு உள்ளது என்று சொல்லப்படுகிறது. இது போதாதென்று விஜய் அவர்கள் தனது முதல் கள போராட்டத்திற்காக பரந்தூரை தேர்வு செய்திருந்தார். அதையும் குறித்து கொடுத்தது ஜான் ஆரோக்கியசாமி தான். விஜய் அவர்களினுடைய அரசியல் நகர்வு தொடர்ச்சியாக பேசுபொருளாக மாறுகிறது. இது அரசியலில் சக்சஸ்ஃபுல்லாக மாறும். விஜய் அவர்களது கட்சிக்கும் விஜய்க்கும் தமிழக மக்கள் மத்தியில் பெருத்த செல்வாக்கை உருவாக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. இவற்றிற்கு முன்னின்று செயல் வடிவம் அளிப்பது ஜான் ஆரோக்கியசாமி தான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ஜான் ஆரோக்கியசாமி கொடுக்கக்கூடிய ஆலோசனைகளை அக்கட்சியின் பொதுச் செயலாளரான புசி ஆனந்த் செயல்படுத்துவதாகவும் பலர் கூறி வந்தார்கள். சமீபத்தில் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் புசி ஆனந்திற்கும் ஒரு சில மனக்கசப்பு ஏற்பட்டதாகவும், எனவே புசி ஆனந்த் அவர்கள் விஜய்க்கு மாற்றாக தன்னை முன்னிறுத்த முயன்று வருகிறார் என்பது போன்று ஜான் ஆரோக்கியசாமி பேசிய ஆடியோ கசிந்து தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் சமீபத்தில் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட உள்ளதாகவும், அதில் முதல் கட்டமாக பத்தொன்பது மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இவர்களை விஜய் அவர்கள் தனித்தனியாக சந்தித்து அவர்களோடு பத்திலிருந்து பதினைந்து நிமிடம் ஆலோசனை நடத்தினார். அவர்களுக்கு வெள்ளி நாணயத்தையும் அளித்திருந்தார். இந்த சந்திப்பின் பொழுது விஜய் அவர்களுடன் பொருளாளர் வெங்கட்ராமனோ பொதுச் செயலாளர் புசி ஆனந்தோ இடம்பெறவில்லை. விஜய் மட்டுமே தனிமையில் அவர்களை சந்தித்து பேசியிருந்தார். இதன் பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் ஆலோசகரான ஜான் ஆரோக்கியசாமியும் இவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இவற்றை அனைத்தையும் பார்க்கும் பொழுது புசி ஆனந்த் புறக்கணிக்கப்படுகிறாரா என்ற சந்தேகம் அனைவர் மத்தியிலும் எழுந்தது. மேலும் ஜான் ஆரோக்கியசாமியினுடைய தலையீட்டால் தான் புசி ஆனந்த் வெளியேற்றப்பட்டார் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. இது போதாதென்று இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தனிமையில் சந்தித்து நாற்பது நிமிடம் பேசியதாகவும், அப்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அரசியல் நகர்வுகள் என்ன, அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன, தமிழக வெற்றிக் கழகத்தை மாவட்டம் வாரியாகவும் சட்டமன்ற தொகுதிகளின் வாரியாகவும் பூத் கமிட்டி வாரியாக எப்படி கொண்டு செல்வது, தமிழக வெற்றிக் கழகத்திற்கு யார் முன்னின்று வேலை செய்வது, எப்படிப்பட்ட வேலைகளை முன்னெடுத்தால் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று மிகப்பெரிய கட்சியாக உருவெடுக்கும் என்பது போன்ற ஆலோசனைகளை விஜய்க்கு வழங்கியதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஆதவ் அர்ஜுனா இணைகின்றார் என்ற செய்தியும் வெளியாகிறது. அது குறித்த அறிவிப்பு இன்றோ நாளையோ வெளியிடப்படும். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஓராண்டு நிறைவு விழா பிப்ரவரி இரண்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.